ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை செய்வதற்காக என்னுடைய பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய வாழ்த்துக்களாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை உங்களோடு துணையோடு நான் வெற்றிகரமாக செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். அந்த விதத்திலே இன்றைக்கு நிறைய அநேக பிரச்சனைகளோடு வந்திருக்கிற பிரார்த்தனைகளுடைய காரணம் என்னவென்று சொன்னால், அநேக பிரார்த்தனைகளுக்கு எனக்கு திருஷ்டி இருக்கிறது, ஓமல் இருக்கிறது, பில்லி இருக்கிறது, சூனியம் வைத்திருக்கிறார்கள், இப்படியாக சொல்லி அநேக பிரார்த்தனைகள் வந்திருக்கிறது. இதை எப்படி சரி செய்வது, இதற்கென்ன காரணம் என்று அநேக காரணங்கள் நாம் ஆராய்ந்தோமானால் அதற்கான காரணங்கள், அதாவது வியாபாரத்திலே எனக்கு முடை ஏற்பட்டது, எனக்கு வியாபாரம் சரியில்லை, என்னுடைய குடும்பத்திலே பணத்தடை, உடல் நலம் இல்லை, இப்படியாக உறவுகளுக்குள்ள பிரச்சனை, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறது, கண் திருஷ்டி இருக்கிறது, இப்படி நான் ஹோட்டல் வைத்திருக்கிறேன், வியாபாரம் இல்லை, எந்த ஹோட்டலில் எந்த சமையலை செய்தாலும் எந்த விதத்திலே நாங்கள் செய்திருந்தாலும் எங்களுக்கு போட்டி இருக்கிறது, நான் எதை செய்தாலும் அதை அவர்கள் செய்கிறார்கள், நான் என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியை அடுத்தவர் எடுத்து விடுகிறார், என்னுடைய எதிரி எடுத்து விடுகிறார், ஆகையினாலே எனக்கு முன்னேறவே முடியவில்லை என்கிற ஒரே பிரார்த்தனை. இது இது போல பிரார்த்தனை தான் நிறைய இருக்கு. இதற்கு நான் என்ன செய்வது? எனக்கு நிறைய பொறாமைகள் இருக்கிறது, எனக்கு போட்டிகள் இருக்கிறது, என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் என்னை பார்த்து நான் சாதாரணமாக தான் இருக்கிறேன், என்னை பார்த்து வியக்கிறார்கள், என்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அதனால் நான் அடிக்கடி மிகவும் மனச்சோர்வு அடைந்து விடுகிறேன். என்னுடைய வீட்டிலே கணவன் மனைவியிடத்திலே அன்பில்லை, பரிவில்லை, பற்று இல்லை, பாசம் இல்லை, நேசம் இல்லை, எனக்காக அவர்கள் பரிந்து பேசவில்லை. நான் எப்படியோ வந்தால் எனக்கு போடு, சாப்பாடு போடு, நான் போய்விடுகிறேன், என்னோட வேலை முடிந்தது என்று ஒரு ஒரு இயந்திர கதியிலே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய கணவர் வேறு இடத்திலே அன்பு வைத்திருக்கிறார், என்னுடைய மனைவி வேறு இடத்திலே அன்பு வைத்திருக்கிறார், இப்படியெல்லாம் பிரார்த்தனை வருகிறது. மிகவும் அழுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால், நாம் நலமாக இருக்கும் பொழுது நாம் அதிகமாக அவரிடத்திலே காட்டிக் கொள்கிறோம். நம்முடைய தோரணையையும் நம்முடைய செல்வத்தையும் நம்முடைய செல்வாக்கையும் நம்முடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய அழகையும் அதிகமாக அவர்களுக்கு காட்டினபடியினாலே அவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்பட்டு, அதாவது திருஷ்டி கழிப்பார்கள். திருஷ்டி கழிக்கும் பொழுது ஒரு பாட்டு சொல்வார்கள், அந்தி கண்ணு, சந்தி கண்ணு, பாவி கண்ணு, பிறப்பா கண்ணு, எல்லா கண்ணும் கொள்ளி வைக்க, குடவிளக்கை ஏற்றி வைக்க, என் கண்ணாட்டு கண்ணு மட்டும் நன்றாக இருக்க என்று சொல்லி ஒரு பாட்டு கிராமங்களிலே ஒரு சொலவடை இருக்கிறது. அதுபோல அனைவருடைய கண்களும் மறைக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில ஒளி வீசும்படியாக இருக்க நாம் இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்களை செய்தே ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிகமாக அதிகமாக நாம் புகழையே விரும்புகிறோம். அந்த புகழை விரும்ப விரும்பிய காரணத்தினாலே நாம் அதிகமாக நம்மை நம்மை நாம் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டிவிட்டோம். நம்மை நாம் ப்ரொஜெக்ட் பண்ண காட்டி காட்டிய விதத்தினாலே நம்மை பார்த்தவர்கள் நம்மை பிரம்மாண்டமாக பார்த்ததினாலே நம்மை பார்த்து நம்மால் அப்படி ஆகவிடு ஆகிவிட முடியவில்லையே என்கின்ற ஒரு பொறாமைப்பட்டதன் காரணமாக நேர்ந்த கதி இது. கணவன் மனைவிடத்தில் அன்பில்லை. இது போல அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. இதிலிருந்து மீள்வதற்கு ஒரு பரிகாரத்தை நான் சொல்லுகிறேன். இது பாபாவுடைய பரிகாரம், சாதாரணமான அனைவருமே செய்யக்கூடிய பரிகாரம், எளிமையான பரிகாரம், ஆனால் வலிமையான பரிகாரம். எலுமிச்சம்பழத்தை நாம் ராஜகனி என்று மட்டுமல்ல, அது தேவகனி என்று கூட சொல்லுவோம். எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது. அதனால்தான் கோவில்களிலே அதை உபயோகப்படுத்துகிறார்கள், சாமி படத்திலே அதை போடுகிறார்கள், சாமி சிலைக்கு போடுகிறார்கள். அது ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணாடி டம்ளர் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணாடிக்கே ஒரு சக்தி இருக்கிறது, கண்ணாடிக்கே ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது. அந்த கண்ணாடி டம்ளரிலே தண்ணீரை, நீருக்கு ஒரு சக்தி இருக்கிறது, பஞ்சபூதங்களிலே அதற்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த நீரை அதிலே ஊற்ற வேண்டும். இந்த எலுமிச்சம்பழத்தை அதில் போட வேண்டும். நாம் எங்கு நினைக்கிறோமோ அனைவருடைய கண்களும் படும்படியான ஒரு இடத்துல, ஒரு சாமி படத்துக்கிட்டே, அல்லது ஒரு நம்ம வந்து ஒரு டேபிள் வச்சிருக்கிறோம், கல்லா பொட்டி வச்சிருக்கிறோம், அங்க அந்த கல்லா பொட்டிக்கிட்ட நிறைய பேர் வந்து பார்க்கிற இடத்துல சில சில பரிகாரங்களை பார்க்க கூடாத இடத்துல மறைவாக வைக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. இது கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வகையில அனைவரும் பார்த்து அதை திருஷ்டி கழியும் விதத்திலே அதை வைக்க வேண்டும். அந்த கண்ணாடி டம்ளரிலே சுத்தமான நீரை ஊற்றி அதிலே ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை அதில் போட்டுவிட்டு ஒரு முக்கால் பகுதிக்கு மேலாக இருக்கும்படியாகவும் நீர் வெளியில வழியக்கூடாது, அதிலே எலுமிச்சம்பழத்தை போட்டு பாபாவினுடைய சக்தி மிகுந்த பிரசாதமான ஊதி ஒரு சிட்டிகை அதில் போட்டு விட வேண்டும். போட்டு விட்டோமானால் பாபாவினுடைய கண் பார்வை அதில் பட்டு சக்தி மிகுந்த நீர், நீருக்கு அதாவது நீருக்கு நன்றி சொல்வோம் என்று சொல்வோம். நீருக்கு உலகத்திலே நன்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நீருக்கு இருக்கிறது. அதுபோல அதிலே வைத்திருக்க கண்ணாடி டம்ளர், அதிலே வரக்கூடிய ஒரு வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் மூலமாக நமக்கு சக்தி மிகுந்து நம்முடைய எதிர்மறை எண்ணங்களும் நம்முடைய குடும்பத்திலே ஏற்படுகிற எதிர்மறை எண்ணங்களும் நமக்கு எதிராக சதி செய்பவர்களுடைய எண்ணங்களும் அதிலே பாழ்படுத்தப்பட்டு நீக்கப்பட்டு தடை செய்யப்பட்டு நமக்கு நல்ல நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நமக்கு வந்து சக்தி மிகுந்த ஆதார சக்திகள் நமக்கு வேலை செய்ய செய்து நம்முடைய கடையிலும் நம்முடைய வீட்டிலும் நம்முடைய குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்பார்கள். நம்முடைய கணவனோ மனைவியோ நம்முடைய பேச்சை கேட்பார்கள். நம்மளுக்கு நம்முடைய வீட்டிலே வந்திருக்கிற உறவினர்கள் கூட நம்மை பார்த்து வியக்காமல், திருஷ்டி ஏற்படாமல், பொறாமைப்படாமல் நமக்கு அனைத்து திருஷ்டிகளும் கழிக்கப்பட்டு நம்முடைய கடைக்கு வருகிற வாடிக்கையாளர்கள் கூட நம்மை பார்த்து வியக்காமல், பொறாமைப்படாமல், நம்முடைய எதிரிகளும் நம்முடைய அதாவது போட்டியாளர்களும் கூட நம்மை பார்த்து வியக்காத வண்ணமும் பொறாமைப்படாத வண்ணமும் நம்முடைய இந்த திருஷ்டி கழியும் விதம் இருக்கிறது. ஆகையினாலே ரொம்ப இலகுவாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நாம் செய்து இதன் மூலமாக நமக்கு எந்த தோஷமும் இருக்காது. பகவான் சாய்நாதருடைய உதி எப்பொழுது நாம் போட்ட போடப்பட்டதோ நம்மால் அப்பொழுதே நம்முடைய திருஷ்டிகள்லாம் கழிந்துவிடும். அது மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக அவர் இருப்பதனாலும் எல்லா கோள்களையும் கட்டி ஆள்வதனாலும் நம்முடைய சாய்நாதருடைய உதிக்கு மிகுந்த ஒரு சக்தி இருக்கிறது. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் என்று சொல்லியபடி சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், குரு, சந்திரன், சூரியன் இவரை சத்தியனுக்கு உள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தி உடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழையும் பக்குவப்படுத்தி என் முன்னே கனி போலவே பேசி கனி போலவே பேசி கெடு நினைவு நினைகின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்த நின் தொண்டனாம் தொண்டர்க்கு தொண்டனின் தொண்டனின் கொழும்பனாக்கி இனிய வள மருவு சிறு மணலி முது முனுசாமியனை ஆள்வது உன் கடமை இதுதான் என்று சொல்லி பகவான் சாய்நாதருடைய உதியை அதிலே போட்டு நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம், நம்முடைய திருஷ்டிகளுக்கெல்லாம், நம்முடைய கண்ணீர்களுக்கெல்லாம், இந்த பில்லி சூனியத்துக்கு எல்லாவற்றுக்கும் முடிவு சொல்ல எளிமையான இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இதை கண்டிப்பாக உங்களுடைய அலுவலகங்களிலும் உங்களுடைய வீடுகளிலும் செய்து நலமாக வளமாக வாழ நாம் பிரார்த்தனைகளை செய்து கொள்வோம். பிரார்த்தனை வெல்லட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.